பூரா பார்த்து வெளியில தூண்ல உள்ள இல்லை கற்பூரம்.
கற்பூரம் வெளிதான், அந்த இலை பக்கத்திலேயே சூடம் திருநூறு வச்சு சுத்திடுவாங்க கீழே.
சரி சரி.
இந்த சூடமெல்லாம் அமையணும். 9 சூடத்துக்கும் அந்த மகுட ஜோதி ஏற்றி 9 நவகிரகத்துக்கு நவகிரக தோசை நிவர்த்தி பண்ற 9 இலையில. அது ஏன் உப்பு பால், உப்பு மகாலட்சுமி, பால் சந்திரன். இந்த சந்திரன் மகாலட்சுமி நம்மளை பிடிச்ச தரித்திர தோசை நிவர்த்தி ஆகிறதுக்காக தான் இந்த பரிகாரம். இது எல்லாம் முடிஞ்ச உடம்பு சுத்தமாயிடும். உப்பும் பாலையும் ஒன்னா சேர்க்க மாட்டேங்க. ஆனா ஒரு காலத்துல சேர்ந்துச்சு. உங்களுக்கு தெரியுமா? பாலாறு தேனாறு பாலாறு ஓடிச்சிருந்தாங்கல்ல, அப்ப உப்பு கடல்ல இருந்து பாலாறு ஒரு காலத்துல ஓடிச்சா, அப்ப உப்பு பாலும் சேர்ந்துச்சுல்ல. ஒரு காலத்துல ஆறு வந்து பாலாறு ஓடிச்ச, அந்த பாலாறு ஓடிருக்காங்க. அதனால பாலாறு செல்வமா பாக்கியமா நீங்க வாழ்ந்து சொன்னாங்க. ஒரு காலத்துல திருப்பால் கடல், அப்ப பால் கடல் இருந்திருக்குதுல்ல ஒரு காலத்துல, அப்ப கடலோட உப்பும் அதுல இருந்திருக்குதுல்ல, அப்ப உப்பும் பாலும் கர்மத்தை வைக்காத காலத்துல சமுத்திரத்தை போய் குளிங்கன்னு சொன்னாங்க. அதனால உப்பும் பாலையும் வீட்டுல சேர்த்துக்கன்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? இந்த பரிகாரத்தை பண்ணி இந்த தோஷமெல்லாம் கழிச்சிட்டீங்கன்னா, அந்த பூஜை பண்ணி உங்க முகம் நல்லா அதை பூரா அந்த ஊத்துனோடனே கை கால் எல்லாம் தேய்ச்சி வெளியே வந்துடணும். எல்லா முகத்தை எல்லாம் போட்டு தேய்ச்சி நல்லா வீட்டுல வந்து குளிச்சுட்டு காலையில காலையில ஒரு 7 நாளைக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா இந்த உடம்பு நம்மளுதான் உங்களுக்கே சந்தேகமா இருக்கும். அப்போ இதை ஒவ்வொருத்தருடைய வீட்லையும் இந்த பரிகாரம் கிடைச்சா எப்படி நல்லா இருப்பாங்கன்னு சொல்லுங்க. இல்லையா? எப்படி தேடி கண்டுபிடிச்சிருந்தா இந்த பரிகாரம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லுங்க. இன்னும் புக்கிலேயே வரல, ரகசிய பரிகாரம் வேற. இது நீங்க அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறதுனா என்னங்கய்யா? எத்தனையோ பரிகாரம் இருக்குது, கர்மவினை பரிகாரம் ஒண்ணு இருக்கே இல்லையா? அப்போ ஒரு காலத்துல இந்த முன்னோர்கள் கையாண்டு இருக்கிறாங்க. அந்த தலவாழ இலை போட்டு நவகிரகத்துக்கு படைச்சு அக்னி சாட்சியா உன் கர்மாவை தீர்த்து அந்த சூரியனை போய் பாரு, உன் பாவம் விலகுன்னு அந்த காலத்துல முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது எனக்கு கிடைச்ச பிரசாதம், நான் தேடிக்கிட்டே இருக்கிறதுனால ஏதோ வழியில ஆண்டவன் எனக்கு கொடுக்குறேன், அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எனக்கு ஆதிகால பரிகாரம்னு ஒரு பெரிய கையில எடுத்துக்கிட்டேன். இதை மக்களுக்கு கொண்டு போய் நான் 1330 கோடி என் வாழ்க்கையில ஒரு புக்கு எழுதினாலும் வரலாறு கட்டதா இருக்கணும், அதுக்கு கொஞ்சம் அரும்பாடு படணும். இருந்தாலும் கோயில பிறந்து இந்த ஒரு விஷயத்தை உலகத்துக்கு அரங்கேற்றம் பண்ணிட்டா நாளைக்கு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணா கூட ஆதிகால பரிகாரமே என்னோட முகம் வருமல்லவா, என்னைக்காவது ஒரு நாள் பார்த்து நம்ம நேரில் ஒரு நாள் எப்படி கேட்டோம், இந்த நிகழ்வு இருக்கு இல்லையா?
என்னங்கய்யா? என்னங்க?
கண்டிப்பா இந்த நிகழ்வு இருக்கு.
நிகழ்வு இருக்குது. ஏன்னா அந்த ஆத்மார்த்தமா உயிரோடு நம்ம சொல்றோம் இல்லையா? இதுல எந்த விதமான ஆடம்பரத்தை உள்ள கொண்டு வராங்க, என்ன நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோமோ அதை அப்படியே உள்ள கொண்டு போறோம். இதுதான் பிரபஞ்சத்தை ஏத்துக்கும். நாளைக்கு அடுத்த சந்ததிகள் இதை கையாண்டு வந்தாங்கன்னா ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் இது ஒரு முனிவர் எழுதின புக்கு, ஒரு ஜோதிட ஞானி எழுதின புக்கு அப்படின்னு நமக்கே அது. இப்ப நம்ம எழுதுற பராசர் எழுதுனான்னு சொல்றோம். அவர் 100-200 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப நம்ம பராசரத்தை பாக்குறோம். இன்னைக்கு 1330 பரிகாரத்தை நினைச்சா 100 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம தலைமுறையில அடுத்த சந்ததிகளுக்கு உதவும் இல்ல. புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
கண்டிப்பா.
என்னங்கம்மா? புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒரு பிச்சைக்கார சாப்பாடு வாங்கலைன்னா அவர் வேண்டாம்னு போயிட்டாருன்னா முதல் நம்ம புண்ணியம் பண்ணல, புண்ணியம் வாங்கல, அவர் புண்ணியம் நம்ம போயிருக்கு. நம்ம புண்ணியம் பண்ணாதனாலதான் அவர் வேண்டாம்னு போறாரு. அப்ப புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்ப இந்த கர்மவினை பரிகாரங்கள் எல்லாம் இதோட நம்மளை விட்டு போகணும். நம்மளால ஒரு நல்லது நடக்கணும்னா இந்த ஆதிகால பரிகாரத்துல நம்ம நல்ல விதமா எடுத்து மக்களுக்கு சுவையான வார்த்தைகளை சுவைச்சு ரசிச்சு ருசிச்சு சொல்லுங்க. காசு பணம் ரெண்டாவது பிரச்சனை. ஆக மொத்தம் உங்க கர்மவினை தீரணும். அது பண்ணி ஞாபகம் என்னங்கம்மா? நான் அடிக்கடி சொல்லுவேன், புக்கு எழுதும் போதெல்லாம் ஒரு வரி எழுதுவேன். கடவுள் கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். இவ்வளவு கொடுத்திருக்காரு நம்ம கடவுள். இந்த சட்டை, நல்ல சட்டை, பேண்ட் சட்டை, ஒரு வேஷ்டி சட்டை, நம்மளுக்கு ஒரு நல்ல முடி, கண்ணு மூக்கு ஊனம் இல்லாம கடவுள் இத்தனை கொடுத்துருக்கிறாராம். நடந்து போறதுக்கு கார் வருது, மாலை மரியாதை வருது, தேர் வருது, பொன்னாடை வருது, கொண்டாட்டி இருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்காங்க, சாப்பாடு 3 நேரம் கிடைக்குது, தண்ணி கிடைக்குது, நினைச்ச நேரம் டீ கிடைக்குது. இவ்வளவு கடவுள் பிரபஞ்சம் கொடுத்துருக்குது. கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே உள்ளார். இவ்வளவு நான் கொடுத்திருக்கேன், இன்னும் உங்களுக்கு மனசு கூசலையான்னு கடவுள் கேட்கிறார். புரியுதுங்களா? அப்ப இருப்பதே போதும். அன்னைக்கு ஒரு நாள் இதே இடத்துல சொன்னேன், கால் ஒருத்தர் ஊனமா நடந்து வந்தா அவரை பார்த்து நீங்க தவற எடுத்துக்காதீங்க. அவருடைய கர்மங்கள் என்னமோ அவர் அப்படி நடந்து போகும்போது கால் ஊனம்தான். அதே டயத்துல நம்ம கால பாருங்க, நம்ம புண்ணியம் பண்ணிக்கிறதுனால நம்ம கால அவரோட நல்லா இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு கடவுள் அவர் நடக்க வச்சுக்கிறாருங்க. புரியுது உங்களுக்கு? நம்ம பரவாயில்ல இல்ல, அப்ப கடவுள் நம்ம புண்ணியம் பண்ணிக்கிறோம். அப்ப அதை விட நம்ம பரவாயில்லன்னு நினைச்சாலே போதும். அப்ப ஜோதிடம் ஒவ்வொருத்தர் ஜாதகத்தை பார்க்கும் போதும் அந்த பிரம்ம ஜோதி தெரியுமா? அது தெரிஞ்சு திடமா சொல்லுது. அதனால ஜோதி இடம் அந்த இடத்துல தெரியுமா? அதனால ஜோதிடம் பேர் வச்சாங்க முன்னோர்கள்.
முன்னோர்கள் பேர் வச்சதே ஜோதிடம். ஜோதி வந்து அவங்க ஜோதி ரூபமா நம்ம கோள்கள் வந்து நம்ம ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சா அந்த ஞானம் அந்த நேரம் என்ன தோணுதோ அதை சொல்றதே ஜோசியம். உங்ககிட்ட இருந்து என்ன வருதோ அதான் மக்களுக்கு போய் சேர போகுது. அப்புறம் நம்ம விடமா சொல்லணும், அதுக்கு ஒரு ஏற்பாடு. அப்போ இந்த கர்ம பரிகாரத்தை உங்க வீட்டுல முதல் நம்ம ஜோசியரா இருக்கிறவங்க முதல் நம்ம தான் பண்ணணும். நம்ம பண்ணுனா நம்ம சந்ததிகள் பண்ணுவாங்க. அப்ப உப்பும் வாழும் கலந்து இனிமேல் நீங்க குளிச்சாலே பிரச்சனை தீர்ந்துருச்சுங்கிற ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? இது வரைக்கும் யூடியூப்ல வெளியே வரல. இனிமேல் எல்லா பெண்களுமே உப்பும் பாலும் கலந்து கொஞ்ச நேரம் குளிச்சா நீங்க திருப்பண கடல்ல போய் குளிச்சுட்டு வந்ததுக்கு சமம். ஆனா வெறும் பச்சை தண்ணி தான் மோந்து மோந்து ஊத்திக்கிறோம், இல்ல சமந்த தண்ணி வருது, இல்லைன்னா சுடுதண்ணி காய வச்சு ஊத்துறோம். இந்த உடம்பு சுகத்துக்கு நம்ம ஊத்துறோம், உள்ள இருக்கிற கர்மா கழிவுலையே. கரெக்டுங்களா? பச்சை தண்ணி ஊத்துறா குளிர் அடிக்குது, உடம்பு சுகத்துக்கு சுடுதண்ணி ஊத்துறீங்க, உள்ள இருக்கிற கர்மா அப்படியே டெபாசிட்டா தான் இருக்கு. அது என்னைக்கு நம்ம வெளியேற்றுவோம்? இதெல்லாம் நீங்க செய்யும் போது உங்க உடம்பு சந்தன வாடை, ஜவ்வாது வாடை, பன்னீர் வாடை, மூலிகை வாடை அடிக்கணும்னா நம்ம துர்தோஷம் எல்லாம் போகிறதுக்காக இந்த பரிகாரம் பண்ணிட்டு உடம்புல மூலிகை வாசம் உள்ள பொருள்கள் எல்லாம் ஜவ்வாது பன்னீர் இதெல்லாம் பூசி நம்ம எப்பவுமே நறுமணமா இருந்தா நம்ம ஜாதகத்துல எப்போதுமே நீங்க திருமணமா வாழ்வீங்களா? அந்த காலம் சொல்லியிருக்காங்க. எப்படி திருமணம் ஆனா என்ன சந்தோஷமோ அது எல்லா நாளும் நறுமணம் திருமணமா மாறும். அப்போ இந்த தோஷங்கள் எல்லாம் சுத்தப்படுத்தினா இது நம்ம நல்லா இருக்கலாம். அந்த காலத்துல இருந்தாலும் இவ்வளவு கையாண்டு இருக்காங்க. அப்படியே சந்தனம் பூசிக்குவாங்க. நல்ல காரியம்னா ஊர்ல சந்தனம், மாறுல சந்தனம், ஊர்ல கல்யாணம். அதை பார்த்தாலே யார் வீட்டுல கல்யாணம் தெரிஞ்சிருமா? அப்படி கம கம கமனு வருவாங்க. அந்த அந்த அளவுக்கு போய் சென்று வேற மாதிரி போயிடுச்சு. ஆனா அப்படி எதுவும் இல்லாம ஆதிகால வாழ்க்கை இந்த கொஞ்ச நாளைக்கு நீங்க வாழணும். அப்படி வாழ்க்கை பாருங்க, நமக்கு நம்மளே ஜம்முன்னு இருக்கும். என்னையா நமக்கு நம்மளே நல்லா இருக்குங்க, யாரும் நம்ம நல்லா இருக்கும். வாழ்க்கை சரியில்லைன்னா என்னங்க? அவங்கவுங்க அந்த வாழ்க்கையில நாம் செய்த பாவத்துக்கு வாழ்க்கை சரியில்லைன்னு ஒரு ஸ்டெப் யோசிக்கிறதுவே நினைச்சு நினைச்சு நாம நோயாளி ஆகாம வாழ்க்கையில முன்னேறதுக்கு என்ன வழிகளோ, நமக்கு பெத்த குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு என்ன வழிகளோ அதை ஸ்டார்ட் படுத்திட்டே காலத்தை ஓட்ட வேண்டியதானே. இந்த வாழ்க்கை சரியில்லைன்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. வாழ்க்கை யாருக்கெல்லாம் சரியில்லையோ அவங்க எல்லாம் வந்து முப்பத்தி கர்மத்தை கழிச்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஏன் வாழ்க்கை சரியா இருந்தா நம்மளோட கர்மா தொடராது, தண்டனை அனுபவிக்கணும்ல. ஒருத்தர் 10 லட்சம் கடன் வாங்கிட்டு கடன்காரன் தொலைஞ்சிட்டு வராங்க, ஒருத்தர் சூசைட் பண்ணி இறந்துட்டா இந்த கடன் அவருக்கு அவரோட கடன், இந்த கடனை அவங்க வம்சம் அடைக்க முடியும்னா இது கர்மாவா போய் எங்க உட்காரும்? அடுத்த ஜென்மத்துல அவன் மாடா பிறப்பான். ஒரு மாடு போய் பந்தயம் வாங்கிட்டு வந்து உரம் போட்டுருவாங்க, தினக்கூலி போட்டுருவாங்க கடவுள். அந்த கடன் 10 லட்சம் கடன் முடிய வரைக்கும் மாடு உயிரோட இருக்கும். அதுக்கப்புறம் மாடு செத்துரும். அப்போ கடன் முடிஞ்சா மாடு முடிஞ்சிருமே. அப்ப நம்ம பட்ட கடன் இந்த பிறவி நீங்க அடைக்கலைன்னா அடுத்த பிறவியில் அடைக்கணும். அதுக்கு இந்த பிறவிலேயே நம்ம கரெக்டாக போக முடியுமே. என்னங்கம்மா? இது எல்லாமே ஒரு வாழ்க்கை, ஜென்ம வாழ்க்கை. அதனாலதான் நாம இந்த வயசுலயே எதெல்லாம் தேடணுமோ அதையெல்லாம் சீக்கிரமா தேடி வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு ஜோதிடர்களும் இந்த மக்களுக்காக, இந்த உலக மக்களுக்காக ஆன்மீக பயணத்துல நம்மளால என்ன உருவாக்கி வைக்க முடியுமோ அதை விதைச்சிட்டு போலாம். அடுத்த சந்ததியை அறுவடை போகலாம். என்னங்கய்யா இது வேணும் கண்டிப்பா. இந்த காலத்துல நமக்கு வேணும். நம்ம வயசு இப்படியே இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. நம்மளுடைய உடம்பு இந்த அளவுக்கு ஒத்துழைக்குன்னு சொல்ல முடியாது. அதுக்குள்ள ஒரு 100-200 குடும்பத்தை நம்ம ஜோதிடத்துல காப்பாத்தி வைக்கணும். அவங்களோட புண்ணியத்தை நம்ம தேடி வச்சுக்கணும். அவங்க புண்ணியத்தை வாங்கி நம்ம குடும்பத்தை சேகரிச்சு வைக்கணும். இதெல்லாம் பண்ணுங்க, அருமையா வேலை செய்யும். அப்போ இந்த கர்மவினை பரிகாரம் ஒவ்வொருத்தருக்கும் நீங்க இதை எழுதி கொடுக்கும்போது மஞ்சளை தொடச்சு அழகா எழுதி கொடுத்து ஒரு தட்சணை வாங்கிட்டு முறையோட செய்யுங்க. ரொம்ப அவங்களுக்கு ஒரு புண்ணியம், உங்களுக்கு ஒரு புண்ணியம். கரெக்டுங்களாமா? எது சும்மா செய்யாதீங்க, கஷ்டப்பட்டு தெரிஞ்சுட்டு போறீங்க, அது வந்து தட்சணை வாங்கிட்டு செய்யுங்க, அப்பதான் பழிக்கும். இங்க கிடைக்கிற விஷயத்த இது பொதுவா நம்ம கொடுத்துறோம். ஆனா மக்களுக்கு எளிமையான பரிகாரம் கொஞ்சமா வாங்கி அவங்களுக்கு கர்மா போறது பரிகாரத்துக்கு எழுதி எழுதி கொடுக்கும்போது கடவுள் உங்களை நல்லா வச்சிருப்பாங்க. எப்படி இருந்துச்சு பரிகாரம்லாம்? மணி 6.
நேரம் போல தெரியல, நேரம் போல தெரியல.
என்னங்கய்யா நேரம் போன தெரியல.
போனதே தெரியல.
என்னங்கய்யா?
3 ஹவர் போனதே தெரியல.
அப்படியா? சந்தோஷம். ரொம்ப நீங்க வெளியூர் எல்லாம் போகணும். ஐயா இந்த அளவுக்கு சொல்லி கொடுத்தது ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. இன்னைக்கு நாங்க இங்க வேலையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு உங்களுக்காக நான் டைம் ஒதுக்கிட்டேன். என்னம்மா அதனால நம்ம வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் நிறைய எடுக்கிறத அந்த சேனல்ல போட்டிருக்கேன். சும்மா இருக்கும்போது அப்படியே நீங்க போட்டுவிட்டு உங்க வேலை செய்யுங்க. என்னை பார்த்து நீங்க கேட்கணுங்கிறதே இல்லை, சும்மா குரல் வழியா அது வந்துகிட்டே இருக்கும். நீங்க கேட்டுக்கிட்டே ஏதோ ஒரு வேலை செய்யலாம். அதுல கொடுத்துக்கிற பரிகாரம் 998 வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் 2 வீடியோ போட்டா 1000 பதிவு கொடுத்துருக்கேன்.